வணக்கம், welcome to Insight Astrology. கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குருவும் செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் சேர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால கல்வியில் உங்களுக்கு சாதகமான நேரம் இது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை படித்தாலும் அதில் நீங்கள் வந்து வெற்றி அடைய போகிறீங்க. பாடங்களை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சு படிக்க போகிறீங்க. இதனால் உங்கள் டீச்சர்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. அவங்களோட வழிகாட்டுதல் மூலயமா நீங்கள் வந்து நல்லா முன்னேற போகிறீங்க. இதனால் உங்களோட நாலேஜ், ப்ரொஃபஷ்னல் ஸ்கில்ஸ், லேர்னிங் ஸ்கில்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ இதை நல்லா இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க. புதன் சுக்கிரன் பகவான் ரெண்டு பேரும் வந்து ரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்கள் ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அன்பு பாசம் அதிகரிக்க போகுது. ஆனால் வக்ர சனி பகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால குடும்ப உறுப்பினர்கள் இடையே வந்து ஒரு கசப்பான உரையாடலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஒரு சலசலப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். தொழிலை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் குரு பகவான் நல்லா வலுவான நிலையில் இருக்கிறதுனால தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் வரப்பொழுது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட ப்ரொஃபஷ்னல் ஸ்கில்ஸ், உங்களோட நேர்மை, உங்களோட விடாமுயற்சி வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சாதகமான டைம் இது, பயன்படுத்திக்கோங்க. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் புதனும் சுக்கிரனும் ஒன்றா இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்க போகுது. உங்களோட வங்கி இருப்பு ஒட்டுமொத்தமாக அதிகரிக்க போகுது. செவ்வாய் மற்றும் குரு பகவான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவு எளிதாக கிடைக்கும். உங்களோட அன்றாட வருமானம் அதிகரிக்கும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அப்பப்போ சரி பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அது பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போய் விட்டுடும். உங்கள் ஹெல்த்து பற்றின ஒரு கான்சன்ட்ரேஷன், விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா நீங்கள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் தான். நீங்கள் கிளியராக ஒன்று புரிஞ்சிக்கணும். உங்கள் பர்த் சார்ட்டில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை வச்சு உங்கள் சார்ட்டில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் பிறந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட்டில் இருக்கிற பிளானிட்டரி பொசிஷனை வச்சு இப்போ நடக்கிற பொசிஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், மர்ஜ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பர்த் சார்ட்டில் யோகா தசை நடக்குதா, பாவ தசை நடக்குதா, இல்லை நியூட்ரலாக இருக்கா, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். அதில் நம்ம நெகட்டிவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பாசிட்டிவை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாழ்த்துக்கள்.